நம்மளோட இந்திய தேசிய REAL ESTATE திருச்செங்கோடு தொகுதி தலைவராக இருக்கீங்க.
சங்கத்தில் அவங்க உறுப்பினராக சேரும்போது அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம்.
ம் ம்
வேலை கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறோம் மேடம்.
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். வணக்கம்.
ஸோ நான் அண்ணாச்சியாக பார்க்காம ஒரு தலைவராக பார்க்க போகிறேன். Because நீங்கள் நம்மளோட இந்திய தேசிய REAL ESTATE திருச்செங்கோடு தொகுதி தலைவராக இருக்கீங்க. ஸோ அதில் மெம்பராக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன விதமான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது?
Super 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 madam. அருமையான கேள்வி மேடம். அதாவது மேடம், நம்ம இந்திய தேசிய REAL ESTATE தொகுதி தலைவர் ராஜாசிங் அண்ணாச்சினா அன்னைக்கு திருச்செங்கோட்டில் இன்றைக்கி சிறப்பாக சூப்பராக அருமையாக தொழில் பண்ணிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் நிறைய மீடியேட்டர் திருச்செங்கோட்டில் இருக்காங்க மேடம்.
கண்டிப்பாக.
ஆமாம், இந்த மீடியேட்டர் எல்லாரும் நம்ம சங்கத்தில் அவங்க உறுப்பினராக சேரும்போது அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம்.
ம் ம்
வேலை கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறோம் மேடம்.
கண்டிப்பாக.
அதனால் இன்றைக்கி திருச்செங்கோட்டில் வந்து நிறைய மீடியேட்டர் வந்து நம்ம சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்துட்டு இருக்காங்க.
ம்
அதாவது மேடம், ஒரு சங்கத்தில் நம்ம இருக்கும்போது ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் மேடம்.
நிச்சயமா.
அது மட்டும் இல்லை மேடம், இப்போ வந்து நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு ஒரு கதை படித்த கதை ஞாபகம் வருதுங்க. அதாவதுங்க, ஒரு நாலு மாடு ஒன்றா பசும்புல் மேய்ஞ்சிட்டு இருக்கிறோம் ஒரு காட்டில்.
ம்
அப்போ வந்து ஒரு சிங்கம் வரும். ஆனால் அந்த நாலு மாடு சேர்ந்து அந்த சிங்கத்தில் ஃபைட் பண்ணும்போது சிங்கம் பயந்து ஓடி போயிடும்.
ஓ <laughs>
அதே போல தான் இன்றைக்கி மீடியேட்டர் நிறைய பேர் இன்றைக்கி கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்க வந்து நிறையா இடங்கள்ல வந்து அவங்களுக்கு சரியாக கமிஷன்லாம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இப்போ நம்ம சங்கத்தோடு இணையும் போது அவங்களுக்கு நாளைக்கு கமிஷன் பிரச்சனை அப்படின்னா ராஜாசிங் அண்ணாச்சி நான் முன்னாடி போய் நிற்பேன்.
நிச்சயமா. ம் கண்டிப்பா.
அது ம அது மட்டும் இல்லாமல் நம்ம சங்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக லட்சக்கணக்கான உறுப்பினர் கூட சங்கம்.
ம் ம்
அப்போ ஒருத்தர் நம்ம சங்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி ராஜாசிங் அண்ணாச்சி மட்டும் இல்லை, லட்சக்கணக்கான தலைவர்கள் கூட இருக்காங்க.
ம் நிச்சயமா.
அதனால் அவங்க வாழ்க்கை தரம் உயர்த்த போகிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு நல்ல கமிஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் மேடம்.
ம் கண்டிப்பா.
சங்கத்தில் சேராதவங்கெல்லாம் இந்த பூமிக்கு கீழே, இந்த வானத்துக்கு கீழே திறந்த திறந்து விடப்பட்ட ஒரு நிலைமையில் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ம் ம்
ஆனால் சங்கத்தில் இணையும் போது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு பாதுகாப்பு இருக்குது. அதனால அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற மீடியேட்டர் நீங்கள் அனைவரும் நீங்கள் நம்ம சங்கத்தில் நீங்கள் உறுப்பினராக மாற, உறுப்பினராக நீங்கள் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையின் தரத்தை நீங்கள் உயர்த்த, மேலும் மேலும் நீங்கள் செல்வத்திலும் செல்வாக்கிலும் உயர உங்களை வாழ்த்துகிறேன்.
ம்
தங்கம் செய்யாததை நம் சங்கம் செய்யும் என்பதை மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன்.
கண்டிப்பாக. Thank you thank you so much அண்ணாச்சி. அதே மாதிரி பார்க்குறவங்களோட ஜாயின் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பர் இருக்குது, கால் பண்ணி என்கொயரி பண்ணி எப்படி ஜாயின் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்னு கேட்டுக்கோங்க.
சூப்பர்
நன்றி.
சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி.